நம்முடைய பகவான் இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஆசிரமத்தை கட்டியிருக்கிறார். ஆசிரமமே வேண்டாம் என்று ஒதுங்கி ஒதுங்கி போனவர், கூட்டத்தை கண்டால் எழுந்து ஓடி போனவர், பிறகு சம்மதித்து தன்னுடைய பக்தர்களுக்கு ஒரு இடம் வேண்டும், அந்த இடத்தில் தன்னை வழிபாடு செய்ய வேண்டும், அந்த இடத்தில் தான் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்ற பெரும் கருணையோடு இந்த ஆசிரமத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். நாம் எல்லோரும் சொல்கிறோம். சில சமயம் நான் கேட்பேன், ஏன் வரவே இல்லை? ஏன் எங்கள் வீட்டிலும் தான் பகவான் இருக்கிறாரே, பகவான் இல்லாத இடம் எது? இது பகவானுக்கு தெரியாதா? தெரிந்துதானே பகவான் தனக்கென்று ஒரு ஆசிரமத்தை வைத்து இங்கு வர வேண்டும், இங்கு வழிபாடு செய்ய வேண்டும் என்று இந்த இடத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நமக்கு தெரிந்த பகவான்.